புது மானஸ்தர் வந்து kamal haasan. பொதுவா நம்ம எவ்வளவு சீப்பான துணி வாங்கினாலும் தண்ணியில பட்டாதான் சாயம் போகும். ஆனா தண்ணி படாம சாயம் போற ஆளு kamal haasan. இவரு டார்ச் லைட் எல்லாம் வீசி கட்சி ஆரம்பிச்சாரு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கலைஞரின் மகன் ஸ்டாலின் சொன்னதே கெட்ட வார்த்தைன்னு பேசின kamal haasan இன்னைக்கு ஸ்டாலின் மகன் உதயநிதி கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை கை கட்டிக்கிட்டு நிக்கிறாரு. அந்த kamal haasan பேச்சுவார்த்தை முடிச்சிட்டு வெளியில வந்த உடனே கமலோட கட்சிக்காரங்க கேட்டாங்களா, சார் நம்ம நிலைமை என்ன சார்னு கேட்டாங்களா. அது kamal haasan டார்ச் லைட்லயே நிக்க சொன்னாங்கன்னு சொன்னாரா. அப்படியா சார், எத்தனை தொகுதி, எந்த தொகுதின்னு கேட்டாங்களா. தொகுதியில இல்லப்பா, கையில டார்ச் லைட் புடிச்சுக்கிட்டு நிக்க சொன்னாங்கன்னு சொன்னாங்களா. இதுல இவர் டார்ச் லைட்டை வீசி டிவியை உடைச்சாரு. நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். அவர் அன்னைக்கே டார்ச் லைட்டை வீசினது டார்ச் லைட்டை உடைக்கதான், வீரமா எல்லாம் வீசல. என்ன மாதிரி யாரோ ஒரு நண்பர் கேட்டாராமா, என்ன நீங்க டார்ச் லைட் எல்லாம் வீசி டிவியை உடைச்சிட்டீங்களே திமுகவை எதிர்த்து, இன்னைக்கு அதே திமுக கூட கூட்டணி வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்கான்னு. அதுக்கு kamal haasan சொன்னாரா, டிவி உடைஞ்சா என்ன, ரிமோட் என் கையில இருக்குன்னு. இது எப்படி இருக்குன்னா, பொண்டாட்டி ஓடி போனா என்ன, அவ புடவை இன்னும் வீட்டுலதான் இருக்குன்ற மாதிரி இருக்கு. இவங்களுக்கெல்லாம் விவரம் தெரியுமா தெரியாமலே பேசுறாங்களான்றது தெரியல. இந்த kamal haasan ஒரு பக்கம்னா, அங்க இன்னொரு மானஸ்தர் இருக்காரு வைகோ. வாரிசு அரசியலை எதிர்த்து, ஸ்டாலின் பதவிக்கு வர்றதை எதிர்த்து மதிமுக கட்சி ஆரம்பிச்சு 5 பேரை காவு கொடுத்து மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டு பொட்டி வாங்கிக்கிட்டு இன்னைக்கு அவரோட வாரிசுக்காக அதே ஸ்டாலின் கிட்ட ஒரு சீட்டுக்கு பூட்டு மாதிரி தொங்குறாரு. இவங்களுக்கெல்லாம் வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொர்ணம் இருக்கான்னு எனக்கு தெரியல. வைகோ பத்தி அதை விட பேசுறதுக்கு வேற ஒன்னும் கிடையாது. அதே கூட்டணியில இன்னொருத்தர் இருக்கார், திருமாவளவன். அவர் பார்த்தாலும் எனக்கு ஒரு காமெடி ஞாபகம் வரும். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க வடிவேல் காமெடி. ஒரு படத்துல வடிவேலு ஒரு ஹோட்டலுக்கு போய் உட்கார்ந்துகிட்டு அண்ணனுக்கு நல்ல ஸ்பெஷலா மொறு மொறுன்னு நிறைய நெய்யூத்தி வெங்காயம் தூக்குல போட்டு பதமா ஒரு ஊத்தப்பம் சொல்லு தம்பின்னுவாரு. எல்லாத்தையும் கேட்ட சர்வர் அசால்ட்டா ஒரு தோசை சொல்லிட்டு போவாரு. அதே நிலைமைதான் திருமாவளவன் பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு 2 பொது தொகுதி, 2 தனி தொகுதி, ஒரு ராஜ்யசபா, நாங்க கேட்கிற தொகுதி எங்களோட சின்ன எல்லாம் பேசுவாங்க. எல்லாத்தையும் கேட்ட ஸ்டாலின் திருமாக்கு 2 தனி தொகுதியை அசால்ட்டா போயிடுவாரு. இவர் வாயை மூடிக்கிட்டு அதை வாங்கிட்டு வந்துடுவாங்க. இவங்க எல்லாம் திமுகவை நம்பி இங்கும் இன்னும் கூட்டணியில இருக்காங்க. இவங்க எல்லாரையும் கூட ஒரு வகையில சேர்த்துக்கலாம். கம்யூனிஸ்ட எந்த வகையில சேர்க்கிறது?
கம்யூனிஸ்ட் ஒரு உண்டியில வச்சு பணத்தை சேகரிச்சு கட்சியை நடத்துவாங்க. ஆனா திமுக என்ன செய்வாங்க? ஆட்சிக்கு வந்த உடனே உண்டியல தூக்கிட்டு போயிடுவாங்க. இவங்க எல்லாம் எந்த கொள்கையில ஒண்ணு சேர்ந்து நிக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. இது எல்லாத்தை விட திமுக கூட்டணியில ஹைலைட் காமெடி காங்கிரஸ் தாங்க. இன்னைக்கு காங்கிரஸ்ல இன்னைக்கு நிப்பாட்டுறதுக்கு வேட்பாளர் கிடையாது, நிப்பாட்டுறதுக்கு வேட்பாளரே கிடையாது. அதனால காங்கிரஸ் கட்சிக்காரங்களை கலந்து பேசி ஆலோசனை எல்லாம் நடத்தி நமக்கு 6 சீட்டு போதும்னு ஒரு துண்டு சீட்ல எழுதி ஸ்டாலினுக்கு கொடுத்திருக்காங்க. அது தலைகீழியா படிச்ச ஸ்டாலின் 9 சீட்டு கொடுத்துட்டார். இப்போ என்ன பண்றதுன்னு காங்கிரஸ்க்கு புரியல. செல்வ பெருந்தகைக்கு கட்சி புதுசு, பதவி புதுசு, ஸ்டாலின் புதுசு. ஸ்டாலின் அதிபுத்திசாலின்னு செல்வ பெருந்தகைக்கு தெரியாது. நம்ம ஆளுக்கு துண்டு சீட்ல வாஸ்கோடகாமான்னு எழுதி கொடுத்தா கூட வாசுதேவ கவுண்டரன் படிப்பாரு. இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து கூட்டணி அமைச்சு தேர்தல்ல ஜெயிக்க போறாங்களா? கரகாட்டக்காரன் படத்துல வர காராவது பேர்ச்சம்பளத்துக்கு தேரும், திமுக கூட்டணி பைசாக்கு தேராது.